நல்லா இருக்கீங்களா அண்ணாச்சி?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ரொம்ப காலமாச்சு சந்திச்சு ரெண்டு பேரும். கரெக்டுங்களா?
எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சி நடக்கையில எனக்கு என்ன குறை?
ஒரு குறையும் இல்லை.
எல்லாம் மக்களோட மக்களா
மாதம் மும்மாரி மும்மாரி பொழியுது, பாலும் தேனும் ஓடுது, பாலும் பாலும்.
பா பால் தேனை ஓடுறதுக்கு பா என்ன மா பால் மழையா பெய்யுது?
ம் ம் ம்
தண்ணி மழை தானே பெய்யுது. அப்புறம் எப்படி பாலாறு ஓடும்? பாலாத்துல தண்ணி வர்றதையே பாய் பாய் நிரிச்சு விட்டானுவோ.
ம் மணல் அள்ளணும் இல்லை அண்ணாச்சி?
இப்ப பாலாத்துலயே தண்ணி வர்றது கஷ்டமா இருக்கு. ஆ?
மணல் மணல் அள்ளணும் இல்லை?
இல்ல இல்ல, மணல் எல்லாம் பாலாத்துல மணல் அள்ளுறது டெண்டர்லாம் கொடுக்கறதே இல்லை.
ம்
சும்மா வெட்டி கதை சொல்றான்.
ம்
பாலாத்துல மணல் அள்ளி அந்த பீரியடு தான் அது வந்து அந்த எம்ஜிஆர் பீரியடுக்கு அடுத்து எம்ஜிஆர் பீரியடு ஒன்று வந்தார் பாருங்க, அப்போ அள்ளினதுக்கு அப்புறம் வந்து இல்லை, இப்போ அங்கே பாலாத்துல மணல் அள்ளுறது இல்லை.
ம் இப்போ யாரும் அள்ளுறதே இல்லை. ம் ம் ம்
மற்ற இடங்கள்ல கூட இப்போ கோர்ட்ல இருந்து ஸ்டே போட்டிருக்காங்க போல இருக்கு, மணல் அள்ளக்கூடாதுன்னு.
ம்
திருட்டுத்தனமா ஏதாவது நடக்க தான் செய்யும் அது.
ம் நம்ம ரொம்ப கோர்ட் ஆர்டரை மதிக்கிறோம்ல நம்ம.
ஆமா ஆமா, ஏன்னா நீதிமன்றம் தான் அந்த நாட்டினுடைய முதுகெலும்பு.
ம்
அது புழுத்து போகக்கூடாது இல்லையா?
ம்
அதுக்காக நீதிமன்றத்தினுடைய ஆணைக்கு இணங்க நாங்கள் செயல்படுறோம்.
நீங்கள் நீதிமன்ற உத்தரவு எதுவும் மீறுறதே இல்லை.
ஆமா, நூற்றுக்கு நூறு மீற மாட்டோம்.
நிறைய கோர்ட் ஆர்டர் இருக்குது, காட்டுட்டுங்களா? எத்தனை உத்தரவு நீங்கள் தூக்கி? ஆ
அண்ணாச்சி, நீங்க ஒரு விஷயம் ப தெரிஞ்சுக்கோங்க.
ம்
மனிதன் வாழணும், அதுக்கு என்ன வழியோ அந்த வழியை கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோமே தவிர நீதிமன்ற ஆணையை நாங்க புறக்கணிக்க மாட்டோம்.
ம் ரொம்ப நல்லவங்க அண்ணாச்சி.
ஆமா.
அரசியல் நடப்புக்குள்ளே நம்ம வருவோம்.
ம்
உங்களுடைய மாப்பிள்ளை naam tamilar கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசி, எங்கே பார்த்தாலும் இந்த சிலையை வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, வந்தால் அந்த சிலையை கட்டாயம் உடைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
உடப்பேன்.
ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கிறாரு கலைவாணர் அரங்கத்தில் அரசு சார்பான நிகழ்ச்சியில் அந்த மேடையில் கலந்துக்கிட்டு அந்த வார்த்தையை பேசினார். இப்போ வந்து முஜிபுர் ரஹ்மான் அதனுடைய தந்தைன்னு பேசப்பட்டவர், அவருடைய சிலையை வந்து அடித்து தூக்குனாங்க. கண் எதிர்க்க இங்கே ஹைதராபாத்தில் ராஜசேகர் ரெட்டி கண் எதிர்க்க நடந்தது. இந்த பக்கம் இலங்கையில் கோத்தபய ராஜபக்ச, மகிந்த ராஜபக்ச சகோதரர் அவங்க அப்பாவுடைய சிலையை இந்த மாதிரி தான் சுற்றி சுற்றி வச்சாங்க. வெற்றிக்கு பிறகு கடைசியாக வந்து கயிறை போட்டு கழுத்தை தூக்கி குப்பையில் போடுற மாதிரி எடுத்துகிட்டு போனாங்க. காலம் மாறும்.
இப்ப என்ன சொல்ல வர்றீங்க? அவரு தான் ஏதோ சிறு பிள்ளைத்தனமா நான் வந்து அடிச்சு நொறுக்குவேன், நான் ஆட்சிக்கு வந்துட்டான்னு பேசுறாரு.
அவர் சிறுபிள்ளைத்தனமாக சொல்கிறாரா?
அவர் பேசுறது அதுல ஏதாவது, அதாவது நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க, புரட்சிங்கிறது ஒண்ணு வந்தா தான் இது போன்ற எழுச்சி உண்டாகுமே தவிர புரட்சி வராத போது, இது ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டுல புரட்சி வராத போது இது எதுவும் நடக்காது.
சரி. ம் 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 ம்
இப்ப ராஜப ராஜபட்சனுடைய ராஜபட்ச பத்தி சொன்னீங்க.
புரட்சி வராதுன்றீங்க, நல்லா நம்புறீங்க, ராஜபக்ச மாதிரி வராதுங்கன்றீங்க. ம்
அங்க வந்து மனிதன் அடுத்த வேளை உணவுக்கே வழி இல்லாம ஒரு பெரும் புரட்சி வந்துச்சு, அதனால அங்க ப்ராப்ளம் வந்துச்சு.
ம்
முஜிபுர் ரஹ்மானுடைய சிலையை உடைக்கிறதுக்கு காரணம் அவருடைய மகள் வந்து ஆட்சியில வந்து சரியா இல்லாத காரணத்தினால அங்க ஒரு எழுச்சி உண்டாச்சு. ரெண்டாவது தேர்தலில் தில்லுமுள்ளு நடந்துச்சுன்னு சொல்லி அந்த அம்மா கடைசியில இந்தியாவை நோக்கி பயணிச்சு இங்க வந்து நம்மகிட்ட ஒளி மறைவா உக்காந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்
இந்த சூழ்நிலையில அங்க இருக்க முஜிபுர் ரஹ்மான் சிலையை எடுத்தாங்க. நீங்க கொஞ்சம் மனசை தொட்டு பாருங்க. இந்த எனக்கு அந்த பீரியடில் நீங்க இந்த ஃபீல்டில் இருந்திருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து எழுபத்தி ரெண்டுல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எதுக்காக முதல் சண்டை வந்தது நீங்க படிச்சிட்டு இருக்கீங்க.
அப்பெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆ சொல்லுங்க. ம் ம்
அப்போ வந்து முஜிபுர் ரஹ்மான் வந்து என்ன பண்றாரு, இங்க இருந்து அங்க போறதுக்கு வந்து எழுநூத்தம்பது கிலோமீட்டர் வந்து வித்தியாசம் இருக்கு. எங்க நம்ம வங்கத்துக்கும் மேற்கு வங்கத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள தூரம் வந்து அவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கு. அவ்வளோ டிஸ்டன்ஸ்ல அங்கிருந்து வந்து இங்க ஆட்சி பண்றது எதுக்கு? எங்களுக்கு இங்க வந்து தனி நாடா கொடுத்துருங்க, நாங்க அங்க வந்து உங்கள்கிட்ட இங்க இருந்து பிரயாணம் பண்ணி அங்க வரவோ, அங்கிருந்து நீங்க பிரயாணம் பண்ணி இங்க வந்து எங்களை ஆட்சி பண்ண வேண்டாம், அதனால எங்களுக்கு தனி நாடு கொடுங்கன்னு போராட்டம் பண்ணி அந்த போராட்டத்தினுடைய இதுல நிறைய பேரை வந்து சிறையில் அடைச்சி இதெல்லாம் பண்ணாங்க. அப்போ ஒரு பெரிய ஒரு எழுச்சி உண்டாச்சு. அப்போ முஜிபுர் ரஹ்மான் நம்ம இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல அந்த அம்மாகிட்ட உதவி கேட்குறாங்க. ஏன்னா இது அண்டை நாடு, இதுல நம்ம வந்து வேடிக்கை பார்த்தா இயலாது அப்படின்ட்டு மனேஷா தலைமையில, அவர் தான் கேப்டன் அப்போ வந்து இராணுவ தளபதியா இருந்தார். அவர் தலைமையில நம்ம இராணுவம் போய் படையெடுத்து கம்ப்ளீட்டாக அடிச்சு நொறுக்கி பாகிஸ்தான்ல எப் எண்பதாயிரம் வீரர்களை, உலகத்திலேயே முதல் முறையாக எண்பதாயிரம் வீரர்கள் சரண்டர் அடைய வச்சு அவங்கள வந்து என்ன செய்யலான்னு கேட்கும்போது அவங்கள மன்னிப்பு சொல்லி அவங்கள வந்து இதை அங்கீகரிக்கணும். கிழக்கு பாகிஸ்தானா
இல்லை, அதெல்லாம் வரலாறு. நான் சொன்னது சிலையை உடைக்கிறது, எடுக்கிறது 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 இருக்குல்ல.
இல்லை, அதைத்தான் சொல்ல வர்றேன், எடுக்கிறது தான் சொல்றேன்.
ம்
அதனால அவங்கள அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்கள எல்லாம் விடுதலை பண்ணி அனுப்பிச்சாங்க. ஆகையினால இப்படி நமக்கு விடுதலை வாங்கி கொடுத்த ஒரு வீர புருஷனுக்கு நம்ம செலவைப்போம்னு சொல்லி செலவு வச்சாங்க.
வச்சாங்க. சரி.
உள்நாடோ வெளிநாடோ எங்கிருந்தாலும் உங்களில் சில பேருக்கும் பல வழக்குகள் இருக்கலாம், கூட சிக்கல் இருக்கலாம். யாரிடம் கேட்பது, எப்படி செய்வது என்ற குழப்பம் இருக்கலாம். உங்களுக்காகவே இந்த நிகழ்ச்சி. சட்டம் என்ன சொல்கிறது? சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனைவர் ஜி தியாகராஜன் அவர்கள் பதில் அளிக்கிறார். பிரபல ஊடகங்களில் நிகழ்ச்சியை நடத்தியவர். உங்கள் கேள்விகளை அனுப்புங்கள், பதில் வாரந்தோறும் பேசுவோம் உங்கள் ராவணா வலையொலியில்.
அந்த சிலையை வந்து இப்ப வந்து ஏதோ ஒரு சில காரணங்களால தவறுகளை இப்ப அவங்களுடைய சந்ததிகள் பண்ணிட்டாங்கிறதுக்காக அவருடைய சிலையை, அவர் செய்த நல்ல காரியங்களை எல்லாம் மறந்துவிட்டு அவர் சிலையை அகற்றுவது நியாயம் நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா அது அது அதுல கேப்டனா இருந்தவர் நான் ஊட்டியில வந்து செட்டில் ஆயிட்டாரு. அதுக்கு முன்னாடி கொடைக்கானல் வந்தாரு. கொடைக்கானல்ல எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சுல அப்பவுமே நான் அவர் கூட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஊட்டிக்கு வந்ததுக்கப்புறம் நான் ஊட்டியிலையும் போய் சந்தித்தேன். அவரும் தவறிட்டார், ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தவறிட்டாரு. அப்படியெல்லாம் ஒரு பராக்கிரமமான நம்ம ம்
அது தப்புன்னு நான் சொல்ல வரல. நான் அவங்க அப்படிப்பட்டவர்களுக்கே அந்த கதி என்றால் ஒண்ணுமே இல்லை, ஊர் முழுக்க செலவச்சுனவர்கள் உங்க கதி என்னன்றாரு Seeman.
ம் <laughs> ஒண்ணுமே இல்லைன்னு எப்படி சொல்லலாம்?
பின்ன
தமிழ்ல இன்னைக்கு உங்க நீங்க உட்காந்துட்டு என்ன இன்டர்வியூ பண்ற அளவுக்கு நீங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்கீங்கன்னா அதுக்கு திராவிடம் தான் சார் காரணம்.
யாரு?
இந்த நாட்டுல திராவிடம்னு ஒண்ணு இல்லாம இருந்திருந்தா நீங்க எல்லாம் இல்ல சார், நானும் இல்ல சார்.
ம்
நம்மளை எல்லாம் வந்து பார்ப்பனர்கள் வந்து எல்லாத்தையும் அடிமையா உண்டு பண்ணி நம்மளை வந்து என்ன வச்சிருப்பான், சூத்திரனா வச்சிட்டு இருப்பான், சரிங்களா?
ம் ம்
ஆகவே இன்றைக்கு வந்து நம்மளை வந்து இந்த திராவிடம், நான் வந்து இந்த தலைவர் அந்த தலைவர்னு சொல்ல வரல, திராவிடம்ங்கிற இந்த தேசம் நம்ம தமிழ்நாடு தான், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. தமிழ்நாட்டுல திராவிடங்கிறது உருவாச்சு, அதனுடைய தாக்கம் தான் நம்மளை இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய வச்சிருக்கே தவிர, திராவிடம் என்ன செஞ்சிச்சுன்னா பார்ப்பனியத்துக்கு எதிராக இருந்துச்சு.
ம் ம் நீங்க திராவிடம், நீங்க பார்ப்பனத்துக்கு எதிராக எந்த காலத்துல இருந்தீங்க?
ஆமா ஆமா ஆமா. அன்
வாஜ்பாய் கூட ஒரு அஞ்சு வருஷம் கும்மி அடிச்சுட்டு இருந்ததுங்க.
இங்க பாருங்க, சொல்லுங்க.
அது இரு இரு கேட்கறது ஒழுங்கா பதில் சொல்லுங்க. அரசியல். பிறகு கவுல் பார்ப்பனர் ராகுல் காந்தி கூட ஒரு பத்து வருஷம் கும்மி அடிச்சுட்டு உட்காந்து அவரே சொன்னார், நான் நான் கவுல் பார்ப்பனன், பூணூல் எடுத்து வச்சு காட்டினாரு, ஆரிய பார்ப்பனன்.
ராகுல் காந்தி பாப்பான்னு யார் சொன்னா? சார் இங்க பாருங்க சார், நீங்க இங்க பாருங்க சார், நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஆ சரி இருங்க, நான் கேட்டுறேன் நான் கேட்டுறேன்.
எனக்கு ஹிஸ்டரி ஹிஸ்டரி தெரியாம ஆமா
அதுக்காக தான் வரலாற்றுல நீங்க வந்து முனைவர் பட்டம் வாங்கியிருக்கீங்க. நான் உங்களை பத்தி வரலாறு ஹிஸ்டரி படிச்சதில் கேட்குறேன்.
சொல்லுங்க.
We we கிரியும் சஞ்சீவி ரெட்டியும் ஜனாதிபதிக்கு நிற்கிறாங்க.
ஆமா,
உங்க தந்தை தந்தையாகப்பட்டவர் ஈவேரா அவன் சொல்லக்கூடிய தந்தை பெரியார். ஏ முட்டா பசங்களை, ஆயிரம் தான் இருந்தாலும் சஞ்சீவி ரெட்டி நம்மாள், அவர் கிரி பார்ப்பனர், ஓட்டு போடாதீங்கன்றப்ப உங்க அண்ணன் கலைஞர் யாருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாரு?
விவி கிரிக்கு தான் போட்டோம்.
ஏன் பார்ப்பாங்க போட்டீங்க?
அதுக்கு காரணம் என்னன்னா சார், நீங்க நாங்க அன்றைக்கு வந்து ஒன்றிய அரசு சார்
என்ன காரணம்? ஆ ஏங்க இந்தி மொழி ஆட்சி மொழியாக வரணுமா வரக்கூடாது? இருங்க, வரக்கூடாதுன்றப்ப வாக்கெடுப்பு நடத்துறப்ப ஒரு ஓட்டு வித்தியாசத்துல இந்தி இந்தியா முழுக்க ஆட்சி மொழி இல்லைன்னு தோற்கடிக்கப்பட்டதுக்கு காரணம் இந்த சஞ்சீவ் ரெட்டி. அவரை நீங்க விட்டு விட்டு இன்னைக்கு கிரியை வந்து தோற்க ஜெயிக்க வைக்கிறதுன்னா அப்ப வந்து பார்ப்பன ஆதரவு ஆதரவு நீங்க இருந்துட்டீங்களா? ஆரிய ஆதரவு எங்க நீங்க ஆரியத்தை எதிர்த்தீங்க?
இல்ல சார், இல்ல சார், நீங்க சார் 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 நீங்க சார் இங்க பாருங்க, ஒரு விஷயம் நீங்க பாருங்க.
என்னுடைய கேள்வி அதுதான். ஆ ம்.
நீங்க இதை மட்டும் சொல்றீங்க, இது உண்மைதான். நீ நடந்த நிகழ்வுல சொல்றீங்க.
ம்.
நீங்க நீலம் சஞ்சீவ் ரெட்டி கூட பேசியிருக்க மாட்டா, நீலம் சஞ்சீவ் கூட நான் அவர் கூட இரண்டு மூன்று நாட்கள் அவர் கூட இருந்திருக்கேன், அவர் வீட்டிலேயே தங்கியிருக்கேன் நான்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்க ப நீங்க அரசியல் பண்ணியிருக்கலாம். ம். ம்.
பட் இது விஷயம் என்னன்னா, அன்றைக்கு வந்து காங்கிரஸ் வந்து ரெண்டா பிளவுபட்டு போச்சு.
ம்.
காங்கிரஸ் பிளவுபட்ட உடனே பழைய காங்கிரஸ் புதிய காங்கிரஸ் அப்படின்னு ஒன்று நிஜலிங்கப்பா தலைமையில ஒன்றும் இந்திரா காந்தி தலைமையிலையும் ஒரு காங்கிரஸ் வந்துருச்சு, இந்திரா காங்கிரஸ் வந்துருச்சு.
ஆமா. ஸ்தாபன காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ்னு வந்தது. ஆமா.
அப்ப வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இந்திரா காங்கிரஸோட கூட்டணியில இருக்கு.
ம்.
இந்திரா காங்கிரஸ்ல கூட்டணியில இருக்கும்போது நாங்க அந்த கூட்டணி தர்மத்தை கடைப்பிடிக்கணுமா வேண்டாம்? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
ம். ம்.
அந்த கூட்டணியுடைய
கொள்கைய கூட்டணி தர்மம் அப்ப சொல்லுங்க எனக்கு.
சார் கொள்கை சார் கொள்கைங்கிறது வேற சார்.
உங்க கொள்கையை நீங்க அடகு வச்சிட்டீங்களா அப்ப? ஏங்க பார்ப்பனத்துக்கு எதிராக தான் திராவிடம்னு சொல்றீங்க.
கொள்கைங்கிறது சார் பார் சார் இங்க பாருங்க, நீங்க இருங்க, நீங்க பார்ப்பனன்னு சொல்லக்கூடிய அந்த வி வி கிரி வந்து என்னவாக இருந்தாரு?
அப்புறம் அந்த கொள்கையை அடிப்படை வச்சுட்டு அழகு வச்சுட்டு நாங்க கூட்டணின்றீங்க. ம்.
அவர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் அரசியல்ல என்ன பண்ணாரு? பல தொழிற்சங்கத்தினுடைய தலைவராக இருந்தாரு.
ம்.
கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொழிற்சங்க தலைவராக தான் அவர் இருந்துகிட்டு இருந்தாரு, கேரளால இருந்தாரு. அவரை வந்து எனக்கு அவரையும் அவர் அவரை வந்து அதிகமா தெரியாத அவருடைய மைத்தனரை இப்ப இருக்க என்னுடைய வீட்டுக்கு பக்கத்துல தான் அவர் மச்சின வீடு.
ம்.
அவருடைய பசங்கள்லாம் வந்து மதுரையில கொக்கோ கோலான்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாங்க. மதுரை இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸுக்கு போகிற வழியில லெஃப்ட் சைடில் தான் அவங்க வீடு. நான் பல முறை அவங்களெல்லாம் கலந்து பேசியிருக்கேன். அவங்க ஒரு பெரிய அந்த காலத்திலேயே வந்து ஒரு கேரளால ஒரு பெரிய குடும்பம். அதுக்கப்புறம் அவர் வந்து தொழிற்சங்கவாதியாக இருந்தவர். அந்த தொழிற்சங்கவாதியாக இருந்தவர் இந்திரா காந்தியுடைய ஆட்சியில வந்து அவர் வந்து அங்கம் வைத்தார், சரிங்களா? ஆகையினால அவருக்கு அவரை வந்து ஒரு தொழிற்சங்கவாதி. ஏன்னா அப்போ வந்து இந்த இல்ல இந்திரா காந்தி கொஞ்சம் பொறு கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம் பொறுங்க வர்றேன்.
அப்ப உங்க தந்தை சொன்னதை நீங்க மதிக்கல. இல்ல இல்ல உங்க தந்தை சொன்னதை நீங்க மதிக்கல ஒரே வார்த்தையில. உங்க தந்தை பெரியார் சொன்னது. ஆ ஆ
இந்திரா காந்தி அம்மையார் வந்து அப்ப வந்து வங்கிகளை எல்லாம் நேச நேஷனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இடதுசாரி கொள்கையை கடைப்பிடிக்கிறாங்க.
ம்.
அப்ப இடதுசாரி கொள்கையில கடைப்பிடிக்கும் போது இவர் இடது எமர்ஜென்சிக்கு முன்னாடி இடதுசாரி கொள்கைகள் எல்லாம் கடைப்பிடிக்கிறாங்க.
எமர்ஜென்சிக்கு முன்னாடியே பின்னாடியா சொல்றீங்க இதெல்லாம்? சரி.
ஆகையினா நான் சொல்றதெல்லாம் எழுபத்தி ரெண்டுல என்னாச்சு.
ம்.
ஆகையினால வந்து இந்த அம்மா வந்து என்ன பண்றாங்க, சப்போர்ட்டட் டு we கிரி.
சரி, இருக்கட்டும்.
ஆகையினால அவங்க நம்மளும் வந்து இடதுசாரி அந்த சித்தாந்தத்துல இருந்த காரணத்தினால.
இல்ல அப்ப அதுதான் நான் இல்ல மறுக்கவே இல்லை. நீங்க சொன்னது எல்லாம் நான் ஏற்கிறேன்.